எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நாம் எவ்வளவு வறுமையில் இருந்தாலும் நம்முடைய சுயமரியாதையை மட்டும் நாம் ஒருபோதும் இழக்கக்கூடாது. நம்மளை மதிக்காத உறவுக்காரங்க கிட்ட நாம் வந்து நெருங்கி போகக்கூடாது. எப்போ அவங்க வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மரியாதை தரலையோ, எப்போ நம்மளோட வந்து சுயமரியாதை நமக்கு வந்து இழக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருதோ, அப்படி வர்றப்ப நாம் வந்து அந்த உறவுகளை விட்டு நாம் வந்து விலகி இருக்கிறத நம்மளுடைய சுயமரியாதை பாதுகாக்கப்படும். இப்போ இந்த உலகத்தில் இருக்கிறதே வந்து ஒரு ரெண்டே ரெண்டு வர்க்கம் தான். ஒன்று வந்து பணக்கார வர்க்கம், ஒன்று வந்து ஏழை வர்க்கம். அதாவது நம்ம ரொம்ப நெருங்கின இரத்த பந்தங்களாக இருப்பாங்க. நம்ம வந்து அவ்வளோ தூரம் அவங்கள வந்து அரவணைச்சு போயிருப்போம், அவ்வளோ தூரம் நம்ம வந்து அவங்கள மேலே பாசத்தை வச்சுருப்போம், அவ்வளோ நம்ம அவங்கள வந்து உண்மையாக நேசிச்சிருப்போம். ஆனால் அவங்க வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஒசந்துடுறாங்க, ஒரு மேன்மையான நிலைமைக்கு வந்துடுறாங்க. நாம் வந்து அப்படியே ஒரு ஏழ்மையான நிலைக்கு இருந்தோம் அப்படின்னா நம்மளை பார்க்குற அவங்களுக்கு ஒரு வித்தியாசமாக தெரியுது. அதாவது வயசு வித்தியாசம் கூட கிடையாது. அதாவது நேற்று பிறந்த புள்ள கூட பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ வயசாக இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் ஒசந்த நிலைக்கு வந்தவுடனே வயசு வித்தியாசம் கூட தெரியாமல் ஒரு மரியாதை கொடுக்கறது கிடையாது. அவங்களுக்கு உண்டான அந்த இரத்த பந்தம்ல இவங்க அப்படின்னு நினச்சா அவங்களுக்கு ஒரு கண்ணியம் கொடுக்கறது கிடையாது. இந்த மாதிரி மக்கள்கிட்ட நாம் வந்து நெருங்கி போகக்கூடாது. அதாவது இந்த மாதிரி உறவுகள் வந்து நமக்கு தேவையே இல்லை. ஏன்னா அவங்க தான் இப்போ நாம் வந்து உறவை வெட்டலை, நாம் ஏழையாக இருக்கிறோம், நம்ம ஏழையாக இருந்தோம் நாம் அவங்களோட உறவுகளை வந்து நாம் வெட்டலை, உண்மையான அன்பை வந்து நாம் வந்து அவங்க மேலே வச்சுருக்கோம். ஆனால் அவங்க வந்து நம்மளை பார்க்கையில அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஏளனமாக தெரியுது. ஏன்னா நம்மக்கிட்ட காசு இல்லை, பணம் இல்லை, வீடு வாசல் இல்லை, சொத்து சுகம் எதுவுமே இல்லை, நகை எதுவுமே இல்லை. அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வந்து நம்மளை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஏளனமாக தெரியுது. அப்போ இந்த மாதிரி மனிதர்கள்கிட்ட நாம் எப்படி நம்ம நெருங்கி போக முடியும்? அப்போ இந்த மாதிரி உறவுகள்கிட்ட நாம் வந்து எட்டத்தில் தான் இருக்கணும். அப்போ நம்ம வந்து நெருங்கி போனோம் அப்படின்னா நாம் வந்து உண்மையான பாசத்தோடு அவங்கக்கிட்ட நம்ம நெருங்கி போகிறோம். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நாம தான் இவங்களை வந்து விட்டுட்டோமே, நாம தான் இவங்களை விட்டு விலகிட்டோமே, இவங்கக்கிட்ட ஒன்றுமே இல்லையே, நாம் இப்படி இவங்கள்ட்ட ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சால் நாம் இவங்களை விட்டு விலகணும், எதுக்கு இவங்க திருப்பி நம்மக்கிட்ட வந்து நெருக்கமாக வராங்க அப்படின்னு அவங்களுடைய மனசில் வந்து அந்த ஒரு மோசமான எண்ணம் வந்து உருவாயிடுது. அப்போ நாம் இவங்களை விட்டு வந்து விலகித்தானே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏண்டா அவங்க அவ்வளோ வயசில் சின்னவங்களாக இருப்பாங்க, அவங்க வந்து எப்படியோ பொருளாதாரத்தில் முன்னேறிடுறாங்க. அப்படி முன்னேறினவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வயசு வித்தியாசம் கூட இல்லாமல் இவங்க பெரியவங்களில் இவங்க ஒரு காலத்தில் வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோ நமக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருப்பாங்க, எவ்வளோ நமக்கு உதவியாக இருந்திருப்பாங்க அப்படி எல்லாத்தையுமே மறந்துட்டு கண்ணியமான அந்த உறவுகளை வந்து அவங்க வந்து ரொம்ப ஏளனமாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் வந்து ஒன்றே ஒன்று தான், நம்மக்கிட்ட பணம் இருக்குது, வீடு வாசல் இருக்குது, சொத்து சுகம் இருக்குது, நகை நட்டு இருக்குது, நம்மகிட்ட எல்லாமே இருக்குது. அவங்கக்கிட்ட இத்தனை வயசாகியும் இவ்வளோ காலமாகியும் அவங்கக்கிட்ட ஒன்றுமே இல்லை. அப்போ நாம் ஏன் அவங்கள வந்து மரியாதைப்படுத்தணும், அவங்களுக்கு ஏன் நாம் வந்து மரியாதை கொடுக்கணும், ஏன் நாம் வந்து அவங்கள வந்து உறவுன்னு நினைக்கணும் அப்படின்ட்டு அவங்க வந்து அந்த கண்ணியமான அந்த உறவுகளை வந்து அவங்க தானாக வந்து வெட்டிக்கிட்டு போயிடுறாங்க. அப்போ இப்படிப்பட்டவங்க மத்தியில் நாம் திரும்ப போய் உண்மையான பாசத்தோடு நாம் போய் நம்மளோட சுயமரியாதையை நாம் இழக்கலாமா? நிச்சயமாக ஒருபோதும் இந்த மாதிரி உறவுகள் மத்தியில் நாம் போய் நம்முடைய சுயமரியாதையை இழக்கக்கூடாது. நம்மளோட சுயமரியாதை பாதுகாக்கப்படணும் அப்படின்டா நிச்சயமாக நாம் வந்து இப்பேற்பட்ட உறவுகளை விட்டு விலகி தான் இருக்கணும். மதியாதார் தலைவாசல் மிதியாத, எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்கள். இதை விட என்ன இருக்குது? நம்மளுக்கு ஒரு மனுஷன் வந்து நம்ம ஒரு வயசு வித்தியாசம் கூட பார்க்காம ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்டா அப்புறம் அந்த உறவு நம்மளுக்கு எதுக்கு? இந்த மாதிரி இருக்கிற உறவுகளை நினச்சி நாம் வருத்தப்படுறதை விட இந்த உறவுகள் வேணாம் அப்படின்ட்டு நாம் ஒதுங்கி இருக்கிறத நம்மளுக்கு வந்து நல்லது. நிச்சயமாக இந்த மாதிரி உறவுகள் நமக்கு தேவையில்லை. ஏன்னா அவங்க வந்து பணத்தை வச்சு தான் உறவு கொண்டாடுறாங்க அப்படின்டா நிச்சயமாக தேவையில்லை. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து இல்லாத பணம் எங்கேருந்து வரும்? நம்மக்கிட்ட பணம் இல்லைன்னு நல்லாவே தெரியுது. ஆனால் நம்மளை வந்து அவங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு இகழ்வாக நினைக்கிறாங்க, எவ்வளோ ஒரு மட்டமாக நினைக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச பின்னால் நாம் திரும்பவும் போய் நம்முடைய சுயமரியாதை இழந்து நாம் அவங்கக்கிட்ட போய் உறவு வச்சுக்கிற கூடாது. அப்படி ஒரு உறவு சொந்தம் பந்தம் நமக்கு வந்து தேவையும் படாது. இந்த மாதிரி உறவுகளை விட்டு நம்ம விலகி இருந்தால் தான் நம்மளோட சுயமரியாதை வந்து பாதுகாக்கப்படும். இதை நம்ம வந்து நல்லா மனசில் வச்சுக்கிறோம். ஏண்டா இந்த உலகம் வந்து பணத்தை சுற்றி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்மக்கிட்ட எவ்வளோ ஒரு நல்ல குணம் இருந்தாலும், நம்ம வந்து உண்மையான பாசம் வச்சுருந்தாலும் அதெல்லாம் வந்து கொஞ்சம் பணம் வந்த அந்த கண்களுக்கு தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட பணம் இருக்குது, பணம் நம்ம ஒசந்தவங்க, இவங்கிட்ட பணம் இல்லை. அதாவது அவங்க அந்த இடத்துல வயசோ மற்ற செயலோ எதுவுமே பேசாங்க வந்து வாய்ப்பு இல்லாமல் போகுது. அவங்களுடைய கண்ணை பொறுத்த வரைக்கும் இவங்க இவங்கக்கிட்ட பணம் இல்லை, இவங்கக்கிட்ட வீடு இல்லை, வாசல் இல்லை, இவங்கக்கிட்ட எதுவுமே இல்லை, நான் வந்து எதுக்கு இவங்க இவங்கக்கிட்ட நம்ம வந்து உறவு வச்சுக்கிறேன்னு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அந்த உறவுகளை வெட்டுறதுல எவ்வளோ ஒரு குறிக்கோளாக இருக்காங்க தெரியுமா? அப்போது இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட அந்த உறவுகளிடம் போய் நாம் நம்முடைய சுயமரியாதையை இழக்கலாமா? நிச்சயமாக ஒருபோதும் நம்முடைய சுயமரியாதையை வந்து இழக்கக்கூடாது. நாம் வந்து இவங்களை விட்டு விலகி இருந்து நாம் யாருங்கிறத வந்து அவங்களுக்கு நாம் வந்து புரிய வைக்கணும். அதாவது நாம் வந்து இப்பேற்பட்ட ஒரு மனிதரை வந்து நாம் வந்து விலக்கிட்டோமே, இப்பேற்பட்ட ஒரு மனிதரை வந்து நாம் இந்த மாதிரி உதாசீனப்படுத்திட்டோமே, கேவலம் இந்த காசுக்காக, நம்மக்கிட்ட காசு இருக்குது அவங்கக்கிட்ட காசு இல்லை அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இப்பேற்பட்ட மனிதரை நாம் வந்து உதாசீனப்படுத்திட்டோமேன்னு அவங்க வந்து ஒவ்வொரு செயலையும் நினச்சி நினச்சி அவங்களுடைய மனசு வந்து வலிக்கணும். அவங்களோட தவறை அவங்க வந்து உணரணும். இந்த காசுக்காக நம்ம இப்பேற்பட்ட ஒரு அழகான உறவை வந்து நாம் வந்து வெட்டிக்கிட்டோமே அப்படின்னு அவங்க நினைக்கிற அளவுக்கு நாம் வந்து அவங்களோட தூர விலகி நாம் வந்து வாழ்ந்து காட்டணும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் சரி, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, விட்டு கொடுத்து போகலாம். விட்டு கொடுத்து போகிறதுங்கிறது வேறு, சுயமரியாதை இழக்கிறதுங்கிறது வேறு. விட்டு கொடுத்து போனால் அது வேறு விஷயம், விட்டு கொடுத்து போகிறதுங்கிறது அது வேறு விஷயம்.
சுயமரியாதையை இழக்கிறதுங்கிறது வேறு. ஆனால் நமக்கு வந்து அந்த சுயமரியாதையை நாம் இழக்காமல் இருக்கணும் அப்படின்னா நாம் வந்து இந்த மாதிரி மதியாத தலைவாசலை நாம் வந்து மிதிக்கக்கூடாது. இப்போ நம்ம ஏன் இந்த செய்தியை பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, இன்றைக்கு நிறைய மக்களுடைய குமுறல், நிறைய மக்களுடைய வேதனை அவ்வளோ ஒரு வேதனையான செய்தியாக சொல்கிறாங்க. நான் அவ்வளோ நான் ஒரு கஷ்டப்பட்டேன், அவ்வளோ நான் அவங்களுக்கு வந்து ஒரு உதவியாக இருந்தேன், அவ்வளோ நான் வந்து அவங்களுக்கு நல்லது செஞ்சேன், இன்றைக்கி ரெண்டு காசு வரவும் என்னை தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனம் வந்து அவ்வளவு குமுறுது. இவங்க இப்படி இங்கே வந்து இந்த வேதனையில் குமுறையில் இப்போ நீங்கள் எப்படி நல்லா இருந்துட முடியும்? ஏண்டா வந்து வெளியாட்கள் அப்படின்னா அது யாருமே வந்து பெருசுப்படுத்த மாட்டாங்க. ஆனால் இரத்த பந்த உறவுங்கிறது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான புனிதமான உறவு. இந்த காசுக்காக வேண்டி அவங்கக்கிட்ட காசு இல்லை பணம் இல்லை அப்படிங்கிற காண்டி இப்போ தூக்கி போட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு சம்மந்தமே இல்லாதவங்களோட நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பணக்காரவங்களை பார்த்து நீங்கள் வந்து உறவு வச்சுக்கிறீங்க, பாசம் கொண்டாடுறீங்க. அப்போ அந்த நிலையை பார்க்குறப்போ அந்த இரத்த பந்த உறவுகளுக்கு எவ்வளோ மனசு வலிக்கும். ஏண்டா அவங்க இருக்க வேண்டிய அந்த இடத்துல நீங்கள் வந்து வேறு யாரையோ கொண்டு வந்து வைக்கிறீங்க பணத்துக்காக. அப்படி இருக்கிறப்ப அவங்களுடைய மனசு வந்து குமுறத்தான் செய்யும். எந்த உறவு வந்து பணத்தை பெருசுப்படுத்தி தங்கமான குணமுடைய மனிதர்களை உதாசீனப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு மத்தியில் வந்து நாம் வந்து நல்லபடியாக வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் நமக்கு இருக்கணும். அவங்கக்கிட்ட வந்து எந்த சூழ்நிலையிலையும் நாம் அவங்க முன்னாடி தாழ்ந்து போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு மனசுக்குள்ளே அடிக்கடி உருவாகிட்டே இருக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் நாம் வந்து நம்முடைய சுயமரியாதை இழந்து அவங்கக்கிட்ட போயிடக்கூடாது. நம்முடைய சுயமரியாதையை வந்து நாம் இழக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்முடைய மனம் வந்து உறுதியாக இருக்கணும். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.